இப்போது கொடியேற்றி செல்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை இப்போது நம்முடைய அருமை தலைவர் amitshahஜி அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, வந்தே வந்தே வந்தே, பாரத அன்னை, பாரத அன்னை. கோமாதாவுக்கு அகத்துக்கீரை கொடுத்து அதற்கு உணவளிக்கிறார்கள். இது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதி. கோமாதாவுக்கு பூஜை செய்தே கட்டிடத்துக்குள்ளே போகின்ற அந்த பழக்கம். இப்போது மரம் நடுகின்றார், மரக்கன்று நடுகிறார். அந்த மரக்கன்று இந்த கட்டிடத்துக்குள் நாம் வருகின்ற போதெல்லாம் நம்முடைய தலைவருடைய நினைவை நமக்கு ஞாபகப்படுத்தும். அலுவலக திறப்பு விழாவிற்கு கட்டிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கட்டிடத்தினுடைய வாயிலிலே நாம் நம்முடைய வழக்கப்படி பூ மாலையை ஒன்றோடு ஒன்று இணைத்து அதற்கு முன்னாலே நடராஜர் சிவகாமி அம்மாளுக்கு மலர் தூவி வணக்கம் தெரிவிக்கிறார், பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். இப்போது நம்முடைய அலுவலக திறப்பு விழா, நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அலுவலக திறப்பு விழா. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. அலுவலகத்தை திறந்து வைத்து இப்போது குத்து விளக்கு ஏற்றுகிறார்.
நம்முடைய எம்எல்ஏ அருகில் இருக்கிறார், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், இணையமைச்சர் முருகன், நயினார் நாகேந்திரன். ஆளுக்கு ஒவ்வொருவராக ஒவ்வொரு முகத்தை ஏற்றுகிறார்கள். சுதாகர் ரெட்டி அவர்கள் பாரத மாதாவிற்கு அஞ்சலி செலுத்துகிறார். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பாரத அன்னைக்கு பூமாலை பூக்களை அர்ச்சித்து, தீனதயாள் உபாத்யாயா அவர்களுக்கு அர்ச்சித்து.